வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பழமை மிகுந்த நம்ம சித்தர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அதில் நம்ம வந்து லைனாக ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன இருக்குன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தாய் தந்தை குலதெய்வம் எல்லா பாதங்களெல்லாம் வச்சு வணங்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அப்புறமேட்டு பார்த்தோம்னா இங்கே ஒரு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி நிறைய கொடுத்துருக்குறாங்க. கோயிலோட கட்டுப்பாடு, இங்கே என்னென்ன எப்படி எப்படியெல்லாம் வரணும், யார் யார் வரணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்லி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம அப்படியே போனோம்னா அதே தான் இன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருநூறு வைக்கும் இடம் அப்படின்ட்டு ஒன்று வச்சுக்கிறாங்க. அப்புறம் அப்படியே வந்தோம்னா காவேரி அம்மன் அப்படிங்கிற ஒரு புகைப்படத்தை வச்சிருக்காங்க. அது நல்லா அருமையா இருக்கு பாருங்க. அடுத்து ரெண்டாவது வந்து நிதிவனம். இது வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா அந்த காவேரி ஆத்துக்கு போற வழி நமக்கு காட்டுது. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கீழே ரொம்ப இதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பழமையா இருக்குது. அப்படியே நம்ம கொஞ்சம் கீழே வந்தோம்னா மூணாவது வளம். மூணாவது வளத்துல என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம நவகிரகங்கள் இருக்குது. 9 நவகிரகங்கள் இருக்குது. இது வந்து சூரிய வனம் அப்படிங்கிற ஒரு வளம். இதுல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான், புதன் பகவான், சனி பகவான், 9 நவகிரகங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே பாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சின்ன சின்ன சாமியா வச்சு ஒரு மாதிரி கோபுரம் மாதிரி சின்னதாக கட்டி கட்டி வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பழமையா இருக்குது. எந்த காலத்துல கட்டினாங்கன்னே தெரியல. ஆனா பாக்குறதுக்கு நல்லா பயங்கரமா சூப்பரா இருக்குது. நீங்களும் வரலாம், ஒரு நாள் வந்து பார்க்கலாம். அப்புறமேட்டு இங்க வந்தோம்னா நம்மளோட அந்த பழைய காலத்துல இருந்து எங்களோட போட்டோலாம் நிறைய வச்சுக்கிறாங்க. காந்தியடிகள், அப்புறம் அந்த காலத்து இளவரசர்கள், அப்புறமேட்டு அந்த புலவர்கள், இந்த மாதிரி நிறைய பேர்த்து போட்டோலாம் வச்சு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கையிலேயே வரைஞ்சிக்கிறாங்க. அவ்வளோ அருமையா வரைஞ்சி வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய போட்டோலாம் வச்சிருக்காங்க. காமதேனு இந்த மாதிரி போட்டோ நிறைய போட்டோஸ் எல்லாமே வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும். எல்லா காடுமே மோஸ்ட்லி எல்லாமே இருக்கும் பாருங்க. ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. இதெல்லாம் அந்த காலத்து அரசர்கள். பாருங்க, எல்லாமே வச்சிருக்காங்க. எல்லாமே கையில வரைஞ்சதுதான். எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்ரூபமா வரைஞ்சிருக்காங்க. நீட்டா ஒரு ஃப்ரேம் போட்டு எல்லாம் வச்சிருக்காங்க அழகா. பாருங்க, எல்லாமே மோஸ்ட்லி இருக்கு.
முனிவர், அயக்ரீவர் எல்லாமே வச்சுக்கிறாங்க பாருங்க. அப்படியே நம்ம அடுத்த வளத்துக்கு போனோம்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா வீரவளம் அப்படிங்கிற ஒரு வளம் இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா முனியப்பன் சாமி வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, பயங்கரமா இருக்காரு. அதுல ஒண்ணு என்னன்னா, இப்ப முனியப்ப சாமி நம்ம பார்க்க போறோம்னா அந்த சாமியை பார்த்துட்டு திரும்பி வரக்கூடாது. அந்த சாமியோட கண்ணை பார்த்த மாதிரியே நம்ம அந்த கீழ் படிக்கட்டு வரையும் இறங்கி வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம திரும்பி போகணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு அடுத்த வளத்துக்கு வந்து பார்த்தோம்னா இங்க அவதாரங்கள்லாம் வச்சுக்கிறாங்க. நிறைய அவதாரங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். வாராகி அவதாரம், நரசிம்ம அவதாரம், பரசுராம அவதாரம், கிருஷ்ணர் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாமே கையில தான் வரைஞ்சிக்கிறாங்க ஓவியம்லாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வளத்துக்கு வந்தோம்னா இங்கெல்லாம் அந்த அந்த பழமையான நூல்கள் எழுதின அந்த புலவர்கள் போட்டோ எல்லாமே வச்சிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்து கோயில் மாதிரி தான் இருக்குது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா காடுமே வச்சிருக்காங்க. இஸ்லாமியர்கள் வச்சுக்கிறாங்க. அப்புறம் அப்படியே அடுத்த வாரத்துக்கு வந்தோம்னா நம்ம முருகன் வச்சிருக்காங்க. முருகன் அழகா அவங்களோட மனைவியோட இருக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. அடுத்த வாரத்துக்கு அப்படியே வந்தோம்னா நம்ம ரங்கநாதர் அழகா படுத்திக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. எல்லாமே அருமையா பாருங்க. இந்த நம்ம ரங்கநாதர் பாம்பு மேல படுத்துக்கிற மாதிரி இந்த சிலை அப்படியே அழகா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஸ்ரீரங்கத்துல இருக்கிற மாதிரி அப்படியே அதே மாதிரி அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகா சிலை இருக்கு, பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் அப்படியே நம்ம அடுத்த வாரத்து வந்தோம்னா அன்புவனம் விநாயகர் பெருமான். பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து இந்த சிலை பார்த்தீங்கன்னாலே ரொம்ப அழகா இருக்குது பாருங்க. அவ்வளோ அழகா வடிவமைச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு சிலையுமே அப்படிதான் பண்ணியிருக்காங்க. எந்த காலத்துல கட்டினாங்கன்னு தெரியல. ஆனா இப்ப போய் பார்த்தீங்கன்னாலும் புதுசு மாதிரி அப்படியே அழகா வச்சுக்கிறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ சித்தர் கோயிலுக்கே போக போறோம். பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருக்கு. போகும்போதே அப்படிதான் இருந்துச்சு. ரெண்டு சைடு ஃபுல்லா வாழைத்தோப்பு தான் இருந்து அப்படியே காட்டுக்குள்ள அப்படியே நடுவுல கோயில் இருக்கிற மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அந்த லெஃப்ட் சைடு மேல பாத்தீங்கன்னா ஒரு கூடாரம் மாதிரி போட்டு இருப்பாங்க. அங்கதான் சித்தர் கோயில் இருக்கு. அங்கதான் சித்தர் இன்னும் வாழ்றாவும் சொல்றாங்க. வாங்க போய் பார்ப்போம். அப்படியே பாத்தீங்கன்னாலே தெரியும். பாத்தீங்களா, அதுதான் சித்தர் கோயில். இப்போ நம்ம அங்கதான் போக போறோம்.
போய் அங்கே என்னென்ன சாமியெல்லாம் வச்சு வழிபட்டுக்கிறாங்க, எப்படியெல்லாம் இருக்குதுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் வனம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அதுக்குள்ளே தான் போக போகிறோம். சித்தர் கோயில் இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சித்தர் கோயிலுக்கே வந்திருக்கிறோம். ஏன்னா கேட்டெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அதையும் மீறி தான் போய் எடுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கலசம் வைக்கிறதுக்கு மாதிரி ஏதோ வச்சுருக்காங்க. நம்ம பெரிய பெரிய கோயிலெல்லாம் வச்சுருப்பாங்க பெருசாக, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஏன்னா பாருங்க, ஃபுல்லாகவே காடு தான். காட்டுக்குள்ளே தான் நடுவில் கோயில் கட்டிக்கிறாங்க. பயங்கரமாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் அப்படியே இப்படி வரும், ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு புத்து வச்சுருக்காங்க, பயங்கரமாக இருக்குது. இந்த பாம்பு பார்த்தீங்கனாலே ஒரிஜினலாக இருக்குது. அப்படிதான் நமக்கு வடிவமைச்சிக்கிறாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ இதாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா முனியப்பன் சாமி இங்கேயும் ஒன்று வச்சுருக்காங்க பாருங்க, பயங்கரமாக இருக்குது. ஃபுல்லாக ஸ்டாண்டிங் நிற்கிற மாதிரியே வச்சுருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா பொன்னர் சங்கர் தங்காயால் இந்த சாமியுமே எல்லாமே வச்சுருக்காங்க. வச்சு எல்லாமே வழிபட்டுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா காடுமே மோஸ்ட்லி இருக்குது. அடுத்து அப்படியே நம்ம அந்தாண்ட போனோம்னா என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம அப்படியே அடுத்து வந்தோம்னா இங்கே வந்து ஒரு மூணு சாமி வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு அருள்மிகு கோபாலகிருஷ்ணர், அருள்மிகு pambatti siddhar, அருள்மிகு நாகேந்திரர், இந்த 3 சாமி வச்சுருக்காங்க. அதையும் பாருங்க. எல்லாமே அப்படியே நேச்சராக இருக்கிற மாதிரியே செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே இந்த pambatti siddhar சிலை பார்த்தீங்கன்னா பாம்புக்கு அப்படியே அந்த மகுடி ஊதி அந்த பசியும் செய்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சுவில் செஞ்சுருக்காங்க. கோபாலகிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணர் புல்லாங்குழல் வச்சு ஊதுற மாதிரியும், நாகேந்திரர் வந்து அந்த தலைக்கு பின்னாடி 5 தலை நாகத்தோட இருக்கிற மாதிரியும் அழகா வடிவமைச்சிக்கிறாங்க. பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து மலைவனம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈசன் குடும்பம், சிவன் பார்த்தீங்கன்னா அப்படியே குடும்பத்தோட அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் 4 பேர் அப்படியே ஒட்டுக்கா இருக்கிற மாதிரி பண்ணிக்கிறாங்க பாருங்க.
அடுத்து வனம் பார்த்தீங்கன்னா கலைவனம். இதில் வந்து யார் இருக்கிறாங்கன்னா நம்ம பிரம்மர், சரஸ்வதி தேவி, இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. பாருங்க, அப்படியே எல்லாமே அவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. பாருங்க, அழகா எல்லாமே வடிவமைச்சிருக்கிறாங்க. ரொம்ப நாள் எப்பயோ கட்டின கோயில் தான். ஆனாலும் ஒவ்வொரு சிலையை பார்க்குறப்பையும் உங்களுக்கு இப்போதான் கட்டின மாதிரிங்கிற மாதிரி இருக்குது. எல்லாமே அவ்வளோ அருமையாக இருக்குது. இதுதாங்க நம்ம சித்தர் கோவில். பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா சாமியுமே வச்சு வழிபட்டு இருக்கிறாங்க. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லா சாமியுமே வச்சு வழிபட்டு இருக்கிறாங்க. ஒரு பிரம்மாண்டமான கோயிலாக தான் இருந்திருக்குது. மேலும் இதை பற்றிய புது புது கோவில்களின் வரலாறை தெரிந்து கொள்ள நமது Nithra Aura சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.